விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக அறிவித்திருக்கின்றது சட்டப்பேரவை செயலகம். விக்கிரவாண்டி தொகுதியின் எம்எல்ஏ காலமானதை தொடர்ந்து விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சட்டப்பேரவை செயலகம் இதை அறிவித்திருக்கின்றது. திமுக சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி காலமானதை தொடர்ந்து அந்த தொகுதி விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. உடல்நலக்குறைவால் திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் விக்கிரவாண்டி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி மறைந்த நிலையில், காலமான நிலையில் அவரது தொகுதி காலியானதாக தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி காலியானதாக சட்டப்பேரவை செயலகம் அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலுடன் விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்த வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைக்கிறார். ஷெர்லி, விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக சட்டப்பேரவை செயலகத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எப்பொழுது தேர்தல் நடத்த வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகிறது, சொல்லுங்க.
விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினராக இருந்த திமுகவை சேர்ந்த புகழேந்தி நேற்று முன்தினம் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். இந்நிலையில் அந்த தொகுதி விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி என்பது காலியாக இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர் உயிரிழந்ததற்கு அடுத்தபடியாகவே அந்த மாவட்டத்தில் நடத்தக்கூடிய தேர்தல் நடத்தும் அதிகாரி அந்த தொகுதி காலியாக இருப்பதாக சட்டப்பேரவை செயலகத்துக்கு தகவல் அளித்திருந்தார். இதனை அடுத்து அந்த தொகுதி காலியானதாக சட்டப்பேரவை செயலகம் அதிகாரப்பூர்வமாக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் அந்த தொகுதி காலியாக இருப்பது தொடர்பாக தலைமை தேர்தல் அதிகாரிக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதன் அடுத்தபடியாக இந்த தொகுதி காலியாக இருப்பது குறித்து இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு தலைமை தேர்தல் ஆணையம் அதிகாரி மூலமாக தகவல் தெரிவிக்கப்படும். குறிப்பாக இந்தியாவில் இந்த ஆண்டு தேர்தல் என்பது, நாடாளுமன்ற தேர்தல் என்பது 7 கட்டமாக நடைபெற இருக்கிறது. இதனிடையே இந்த இடைத்தேர்தல்களும் நடைபெற இருக்கிறது. தமிழகத்தில் முதல் கட்டமாக தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. எனவே விக்கிரவாண்டி தொகுதி என்பது தற்போது காலியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டதை அடுத்து இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய அந்த 7 கட்டமாக நடைபெறக்கூடிய தேர்தலில் 7ஆம் கட்டமாக அல்லது 6ஆம் கட்டமாக நடைபெறக்கூடிய தேர்தலின் போது விக்கிரவாண்டி தொகுதிக்கும் இடைத்தேர்தல் என்பது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக ஜூன் 1ஆம் தேதி வரை இந்தியாவில் தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. எனவே விக்கிரவாண்டி தொகுதிக்கான தேர்தலும் இப்போது நடைபெறக்கூடிய அந்த 7 கட்ட தேர்தலில் ஏதோ ஒரு கட்டம், அதாவது 6வது அல்லது 7வது கட்டத்தில் தேர்தல் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தற்போது இந்த தொகுதி என்பது காலியானதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்திற்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்.
விவரங்களை முழுமையாக வழங்கியதற்காக நன்றி ஷெர்லி.